ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு வந்தாச்சு. வந்து இப்போ ஒரு அரை மணி நேரம் தான் ஆச்சு. வந்துட்டு ரூம் வந்து வர வழியிலேயே புக் பண்ணிட்டோம். புக் பண்ணிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து இங்கே தான் வந்து தங்குவோம். இந்த ரூமில் தான் வந்து தங்குவோம். எப்போ வந்தாலும், கும்பகோணம் வந்தாலும் எப்போ வந்தாலும். இன்றைக்கின்னு பார்த்து பர்த்டே பார்ட்டி நடந்துட்டு இருக்குது இங்கே. இங்கே பாருங்க எத்தனை கார் நிற்கின்னு மட்டும் பாருங்கள். நிறையா நிற்கிது. கச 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 கசான்னு நிற்கிது பார்த்தீங்களா? இத்தனை நேரம் வாட்ச்மேன் நானும் கொஞ்சம் நல்லா பேசிகிட்டு இருந்தோம். என்னென்னா இன்றைக்கின்னு பார்த்து இத்தனை கூட்டமாக இருக்குது அப்படின்னு கேட்டேன். இன்றைக்கி வந்து பர்த்டே பார்ட்டிங்களாமா, அதனால் வந்து கார் வந்து அதிகமாக நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு ரிவர்ஸ் எடுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி நான் வேணால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாதி கார் நானே எடுத்து போட்டேன் நான். இப்போ அதனால் என்ன உதவி பண்ணுறதெல்லாம் தப்பு இல்லை இல்லை. அதனால் அப்புறம் ரூம் கேட்டிருந்தேன் நான். இந்த ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஃப்ளோரு பார்த்தீங்கன்னா ஏழாயிரரூவா என்னமோ வருது. சாப்பாடு வந்து ஃப்ரீ தான். இன்றைக்கி வந்து பர்த்டே பார்ட்டி நினைக்குது, அதனால் வந்து பிரியாணி இன்றைக்கி நைட்டு அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு இங்கே தான் இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இன்றைக்கி என்ன இன்றைக்கி நாளைக்கு காலையில் பத்து பதினோரு மணிக்கு வந்து செக் அவுட்டு கிளம்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஒரு கோயிலுக்கு போயிட்டு அப்படியே பெங்களூர் போகலான்ட்டு இருக்கிறேன். நைட்டு பன்னெண்டு மதியானம் ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு ரீச் ஆயிடுவேன் பெங்களூரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோயில் ஒன்று முருகன் கோயில் போயிருந்தேன். சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து யானை எல்லாமே இருந்தது. நான் காட்டுறேன் பாருங்கள், அதில் வீடியோவில் வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் சாமி மலை, ஃப்ரெண்ட்ஸ் சாமி மலை வந்திருக்கிறேன். இது கோயில், முருகன் கோயில். பாருங்கள் யானை பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பேரிச்சம்பழம் ஒரு டப்பாவே எடுத்து கொட்டுறாங்க சாமிக்கு. நல்லா சாப்பிடுது அது.